காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி எண்பது. சம்ஸ்கிருதம் சர்வதேச மொழி. சம்ஸ்கிருதம் அத்தனை மனுஷர்களுக்குமான பாஷை. அது சர்வதேச பாஷை. அதுவே தேவ பாஷையும் ஆகும். தேவர்களுக்கு கீர்வாணர் என்று பெயர். அதனால் சம்ஸ்கிருதத்துக்கு கைர்வாணி என்ற பெயரும் இருக்கிறது. தேவ பாஷை என்று அதை தமிழ் கவிதைக்கு சக்கரவர்த்தி ஸ்தானத்திற்கு வைக்கப்பட்ட கம்பரும் சொல்கிறார். தேவபாடையில் இக்கதை செய்தவர் என்கிறார். சம்ஸ்கிருதம் நாம தெய்வி வாக் என்று தண்டி காவியாதர்சத்தில் சொல்கிறார். தேவர்கள் வாக்கு, தெய்வீ வாக். நம் எல்லோருக்கும் தேவர்கள் போதுதான். அதனால் சம்ஸ்கிருதமும் நம் எல்லோருக்கும் வேண்டியதுதான். அவ்வியக்தம் எனப்படுகிற ஸ்பஷ்டமற்ற அக்ஷரங்களே இல்லாத பாஷை அது. இங்கிலீஷில் வேர்டு என்கிறபோது வே இர் இட் என்று எழுதுவதா, ஓ இர் இட் என்று எழுதுவதா என்று தெரியவில்லை. வியக்தமாக ஏகாரம், வியக்தமாக ஓகாரம் இரண்டும் இல்லாத ஒரு சப்தமாக அது இருக்கிறது. சம்ஸ்கிருதத்தில் இப்படிப்பட்ட ஒலிகள் இல்லை. வேர்டு என்பதை வே இர் இட் என்று இர்ரை வியக்தமாக சொன்னாலும் தப்பாக இருக்கிறது. அதற்காக ரகாரமே இல்லாமல் வேட் என்றாலும் சரியாயில்லை. துளி துளி இர் சப்தத்தை தொட்டுக்கொண்டு இட்டுக்கு போக வேண்டியிருக்கிறது. இம்மாதிரி அவ்வியக்த சப்தங்கள் சம்ஸ்கிருதத்தில் இல்லை. அதேபோல் தாது இல்லாத பதம் என்பதே இல்லாத பாஷையாகவும் சம்ஸ்கிருதமே இருக்கிறது. எந்த ஒரு பதத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை அக்ஷர அக்ஷரமாக பிரித்து அர்த்தம் சொல்ல முடிகிறது. காதுக்கும் மங்களமாகவும் கம்பீரமாகவும் இருக்கிறது. அதை சில பேருக்கு மட்டுமானது என்று குறுக்கி துவேஷம் பாராட்டுவது சரியே இல்லை. ஏதோ சத்தம் போட்டு அதன் மூலம் விஷயத்தை தெரிவிப்பது என்று இல்லாமல் சப்தங்களை நன்றாக சம்ஸ்காரம் பண்ணி, அதாவது சுத்தப்படுத்தி, அப்புறம் பதம், வாக்கியம் முதலானதுகளையும் பெயர்ச்சொல், வினைச்சொல் முதலான பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்களையும் அலசி அலசி வரையறைப்படுத்தி சம்ஸ்காரம் செய்திருப்பதாலேயே இதற்கு சம்ஸ்கிருதம் என்ற பெயர் ஏற்பட்டது. சிக்ஷா சாஸ்திரமும் அதைவிட முக்கியமாக வியாக்கரணமும் இப்படிப்பட்ட சம்ஸ்காரங்களை செய்கின்றவைதாம். அந்த பாஷையை பேசினால் அதுவே மனுஷனுக்கும் சம்ஸ்காரத்தை செய்கிறது. தேவ பாஷையிலிருந்து உண்டானதால் திவ்ய சக்திகளின் அனுகிரகத்தை பெறும்படியாக செய்கிறது. சம்ஸ்கிருத சப்தங்கள் உத்தமமான நாடி சலனங்களால் நல்லது செய்வதோடு நர்வஸ் சிஸ்டத்தை, அதாவது நரம்பு மண்டலத்தை கூட வலுவாக்கி ஆரோக்கியம் தருகிறது என்கிறார்கள்.